அப்படி ஒரு வாய்ப்பு வர வேண்டும் என்று முஸ்லிம் சமுதாயம் நினைக்க துவங்குமோ என்னவோ. வரிசையாக தொடர் அடக்குமுறைகளை இங்கே செய்து கொண்டே இருக்கிறார்கள். நான் முடிவுக்கு வருகிறேன். அன்பானவர்களே, நீங்கள் இஸ்லாத்தின் மீதும் அதன் சட்டங்களின் மீதும் கை வைத்தால் நீங்கள் முஸ்லிம்களின் மீது போர் தொடுக்கிறீர்கள் என்ற அர்த்தம். நாங்கள் இந்திய அரசின் சொத்து கேட்கவில்லை, உங்களுடைய பாட்டன் அப்பன் வீட்டு சொத்தையும் கேட்கவில்லை. எங்களின் மூதாதையர்கள் எங்களுக்கு எழுதி வைத்த வக்குப்பை, எங்களின் பள்ளிவாசலை, எங்களின் மதரசாக்களை நாங்கள் மீட்காமல் விடமாட்டோம். நாளைய தினத்திலே இருந்து எங்களுக்கு பிறக்கிற பிஞ்சு குழந்தைகளின் காதிலே பாங்கு சொல்லுவதோடு இந்தந்த இடமெல்லாம் நம்மளோட இடம்தான் சொல்லி கொடுத்து அவர்களை உருவாக்குவோம். மீண்டும் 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 முஸ்லிம் சமுதாயத்தின் மீது போர் தொடுக்க வேண்டாம். எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். எல்லாம் வல்ல இறைவன் ஆக்கிரமிப்புகளை அக்கறப்படுத்துவானாக, ஆக்கிரமிப்பாளர்களையும் அப்புறப்படுத்துவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.